மின்வாரிய ஊழியர்களின் அலட்சியத்தால் நத்தப்புரக்கி கிராமத்தில் மின்சாரம் தாக்கி ஆடு உயிரிழப்பு. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள நத்தப்புரக்கி கிராமத்தில் வசித்து வருபவர் பாப்பாத்தி. இவர் ஆடு மேய்க்கும் தொழில் செய்து வரும் நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அப்பகுதியில் செல்லும் மின் வயர் அறுந்து கிடந்ததாகவும் இதுகுறித்து மானாமதுரை மின்வாரிய அலுவலரிடம் அப்பகுதி மக்கள் தகவல் தெரிவித்ததாக சொல்லப்படும் நிலையில் மின்வாரிய அதிகாரிகள் கண்டுகொள்ளாததால் அப்பகுதியில் மேய்ந்து கொண்டிருந்த அப்பகுதியைச் சேர்ந்த பாப்பாத்தியின் ஒரு ஆடு மின் கம்பியை மிதித்ததில் மின்சாரம் பாய்ந்து பலியானது. இது குறித்து மின்வாரிய அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்தும் ஒரு மணி நேரத்திற்கு மேல் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் இறந்த ஆட்டின் உரிமையாளருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் அலட்சியமாக செயல்படும் மின்வாரிய ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் இன்று இரவு சுமார் ஒன்பது மணியளவில் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மாவட்டம் மானாமதுரை தாலுகா நத்தபுரம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். பேர் ராஜேஷ்குமார். எங்கள் அம்மா பேர் பாப்பாத்தி. எங்கள் அம்மா ஆடு மேய்ச்சி தான் நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க, ரொம்ப ஏழையானவங்க தான். நீங்கள் வந்து ஆடு நாங்கள் ஒரு பத்து ஆடு வச்சுருக்கோம். வயலில் மேயையில் வந்து பார்த்திங்கன்னா வயலில் வந்து மின்வாரிய வயர் வந்து கீழே அறுந்து கிடந்துச்சு. அறுந்து கிடந்துச்சுன்னா அறுந்து கிடந்துச்சுன்னு சொல்ல முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னுக்கு ஈபிலேருந்து வந்து அந்த வயரை கட் பண்ணி கீழே போட்டுட்டு சுட்டு வைக்காமல் போட்டு போயிட்டாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நல்ல மழை அன்றைக்கி அவங்க அடுத்தடுத்து போன அன்றைக்கி மழை, நல்ல மழை. அந்த மழையில் வந்து அந்த கரண்ட் அந்த கம்பியிலே பாஸ் ஆகிருந்துருக்கு. கம்பி மறுபடிக்கும் காற்றடிக்கும் ரெண்டாவது கம்பி மீன் வயர் கட்டாகி கீழே தண்ணியில் வந்துருச்சு. இது தெரியாமல் எங்கள் அம்மா ஆடு மேய்ச்சி அந்த ஆடு அந்த போய் மிதித்து இறந்து போச்சு இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு. இது சம்மந்தமாக நாங்கள் மின் வாரியத்துக்கு புகார் தெரிவித்தோம்னா மின் வாரியத்திலேருந்து எங்களுக்கு தகுந்த வந்து சரியான தகவல் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. நாங்கள் வரல, நாங்கள் வந்து கழட்டி வைக்கல, அதாவது விழுந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் மூணு நாலு நாளாகவே எங்கள் ஊரில் இருந்து ஆள் வந்து பக்கத்து மோட்டருக்காரவங்க எங்கள் வயல் பக்கத்தில் நாங்கள் எல்லாமே இப்போ சொல்லியிருக்கோம், அந்த மாதிரி கம்பி கீழே விழுந்து கிடக்கு, அந்த கட்டி வைங்க கட்டி வைங்கன்னு. அதை பற்றி யாருமே அவங்க கேர் பண்ணவே இல்லை. இப்போ வந்து கடைசியில் எங்கள் ஆடு போயிடுச்சு. எங்களுக்கு யார் இழப்பீடு தருவா? இந்த ஆட்டுக்கு யார் இழப்பீடு? எல்லாத்தையும் நாங்கள் தகவல் சொல்லிட்டோம். தகவல் சொல்லி யாருமே வரலை. எங்களுக்கு இங்கே வந்து யாரும் பார்க்கல வந்து. இதுக்கு தகுந்த த நடவடிக்கை தருமாறு இந்த தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.